Vidhyaboon Academy சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். Vidhyaboon Academy சார்பாக நாங்கள் ஏற்கனவே ஆன்லைன் மார்க் டெஸ்ட் சீரீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நாங்கள் மார்க் டெஸ்ட் சீரீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். ஒரு சில சப்ஜெக்ட் இந்த லாங்குவேஜ் ரிலேட்டடான சப்ஜெக்ட்டு, அதே மாதிரி ஃபிசிக்கல் எஜுகேஷன் ரிலேட்டடான சப்ஜெக்ட்ஸ் தவிர மேஜரான சப்ஜெக்ட்ஸுக்கு நாங்கள் மார்க் டெஸ்ட் சீரீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். ப்ளஸ் உங்களுக்கு TN SET UGC NET first பேப்பருக்கும் நாங்கள் மார்க் டெஸ்ட் சீரீஸ் வந்து மேசிவாக ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதை நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராக்டிஸ் டெஸ்ட் இல்லாமல் நாங்கள் வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட் பேப்பருக்காக, அதாவது TN SET and UGC NET எதுக்கு வேணாலும் நீங்கள் இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டீரியல் வந்து லோ காஸ்ட் மெட்டீரியல் தான். உங்களுக்கு வந்து குவாலிட்டியான மெட்டீரியல். எப்படி உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் பேட்டர்ன்ஸில் என்னென்ன டாபிக்ஸில் என்னென்ன சப்ஹெட்டிங்ஸில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் வருமோ அதை பேஸ் பண்ணி நாங்கள் அதே சிலபஸுக்கு நாங்கள் இந்த மெட்டீரியலை நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஏற்கனவே கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு ஒரு மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது நல்லாவே ரீச் ஆகிருந்தது. ஸோ அதை அந்த ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி இப்போ நாங்கள் வந்து இந்த ஃபஸ்ட் பேப்பருக்கும் நாங்கள் இந்த மெட்டீரியலை கொடுத்துருக்கோம். ஸோ நான் உங்களுக்கு இந்த மெட்டீரியலில் என்ன இருக்குது, உங்களுக்கு TN settle என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி உங்களுக்கு எங்கள் மெட்டீரியலில் நாங்கள் என்ன கொடுத்துருக்கோன்றதை நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த காணொலியை பார்த்துட்டு யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த புக்கை வந்து எங்களுடைய vidyaboon.in வெப்சைட்டில் இபுக் ஸ்டோர்லேருந்து நீங்கள் வந்து பே பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட், UPI ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. அப்படி இல்லை என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வந்து Gpay ஆர் Paytm பண்ணால் கூட நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெட்டீரியலை அனுப்பி வைக்கிறேன். சப்போஸ் யாருக்காவது ஆன்லைன் பேமெண்ட் வந்து உங்களுக்கு அந்த இதில் லிங்க்கில் வந்து நீங்கள் பே பண்ணுறது உங்களுக்கு சிரமமாக இருந்ததுன்னா சொல்கிறேன். ஸோ இந்த மெட்டீரியல் என்ன இருக்குதுன்னு நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். கண்டிப்பாக இந்த மெட்டீரியல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதுதான் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி TN செட்டுக்காக கொடுத்துருக்கிற ஃபஸ்ட் பேப்பர் சிலபஸ். இந்த சிலபஸ் வந்து it is merely the syllabus of UGC NET. UGC நெட்டோட first paper syllabus என்னவோ அதே தான் உங்களுக்கு TN செட்டுக்கான சிலபஸாகவும் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நம்ம டீச்சிங் ஆப்டிடியூட் பற்றி பார்க்குற காணொலியில் என்னென்ன யூனிட்ஸ் இருக்குன்னு அந்த பார்ட் 1ல் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த யூனிட்டை பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் யூனிட் வந்து இந்த பேப்பரில் வந்து teaching aptitude, teaching concepts, learners concept, அதே மாதிரி வந்து என்னென்னலாம் வந்து ஹையர் லேர்னிங்கில் என்னென்னலாம் வந்து உங்களுக்கு ஆன்லைன் லேர்னிங் யூஸ் பண்ணுறாங்க, அதை பற்றின இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் இருக்கும். ரிசர்ச் ஆப்டிடியூட், ரிசர்ச்சோட types, research ethics, application of ICT in research, இது வந்து செகண்ட் யூனிட். தேர்ட் யூனிட் வந்து காம்ப்ரஹென்ஷனு, பேசேஜ் ஒன்று கொடுத்துட்டு இது மோஸ்ட்லி இங்கிலீஷ் ரிலேட்டடாக இருக்கும். அந்த பேசேஜை கொடுத்துட்டு அதுலேருந்து உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வரும். கம்யூனிகேஷனை பொறுத்தளவில் verbal and non verbal communication, teaching learning ப்ராசஸில் இருக்கிற கம்யூனிகேஷனோட பேரியர்ஸ், இதெல்லாம் வந்து ஃபோர்த் யூனிட்டில் வரும். ஃபிஃப்த் யூனிட்டை பொறுத்தளவில் mathematical reasoning and mathematical aptitude வரும். Number series questions, letter series questions, அதே மாதிரி codes and relationship, code and decoding process, அது ரிலேட்டடான கொஷின்னு, ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடான கொஷின். மேத்தமெட்டிக்கல் ஆப்டிடியூடை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து ஃப்ராக்ஷன், டைம், டிஸ்டன்ஸ், இது எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயும் வர்றது தான். பர்சன்டேஜ், ப்ராஃபிட் அண்ட் லாஸு இதெல்லாம் வரும். அதே மாதிரி யூனிட் 6-ஐ பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங், ஒரு செட் ஆஃப் ஆர்குமெண்ட்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு கன்க்ளூஷன் கேட்குறது. அதே மாதிரி Venn diagram, analogies, Indian logic, இதெல்லாமே வந்து சிக்ஸ்த் யூனிட்டில் கரெக்ட் வர வேண்டிய டாபிக்ஸு. அதே மாதிரி யூனிட் 7 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேட்டா இன்டர்பிரிட்டேஷன், ஒரு டேபிளோ இல்லை கிராஃபோ கொடுத்துட்டு அந்த டேபிள் அண்ட் கிராஃபில் நிறைய ஃபேக்ட்ஸ் இருக்கும். அந்த ஃபேக்ட் ரிலேட்டடான சின்ன சின்ன கேல்குலேஷனு, சின்ன சின்ன இன்டர்பிரிட்டேஷனு, இதை மாதிரி ஒரு 5 கொஷின்ஸ் கூட, 2 கொஷின்ஸ் கூட, சம்டைம்ஸ் 2 to 3 questions கூட உங்களுக்கு வரும். ஸோ இதில் வந்து அந்த கிராஃப் ரிலேட்டடான கொஷினை நீங்கள் வந்து இல்லை டேபிள் ரிலேட்டடான அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதை வச்சு இதில் வர எல்லா கொஷினையும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து வந்து இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி, எப்படி வந்து நம்ம வந்து பேசிஸான இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி நமக்கு தெரிஞ்சிருக்கான அசஸ் பண்ணுறதுக்கான யூனிட், இது யூனிட் 8. அடுத்தது யூனிட் 10 பார்த்தீங்க அப்படின்னா பீப்புள் டெவலப்மெண்ட் அண்ட் என்விரான்மெண்ட், இது ரிலேட்டடான கொஷின்ஸ் வரும். எஸ்பெஷலி என்விரான்மெண்ட் ரிலேட்டடான கொஷின்னு, அதே மாதிரி என்விரான்மெண்டல் இஷ்யூஸ்லாம் வரும். என்னென்ன பொல்யூஷன்ஸ்லாம் இருக்குது, ஹசார்டஸ் கெமிக்கல்ஸு, கேஸஸ்லாம் என்னென்னலாம் நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது, என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்டு, இது ரிலேட்டடான கொஷின்ஸ்லாம் இந்த யூனிட் 4ல் வரும். ஹையர் எஜுகேஷன் சிஸ்டமை பொறுத்தளவில் ஏன்ஷியன்ட் இந்தியாவில் எப்படி இருந்தது, போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருந்தது, மாடர்ன் இந்தியாவில் கம்யூனிகேஷன் ஹையர் எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்குது, இதை பற்றின கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க.
அதே மாதிரி வந்து இந்த ஹையர் எஜுகேஷன் ரிலேட்டடான பாலிசிஸ் அது ரிலேட்டடான கொஷினும் உங்களுக்கு வந்து வரும். இதுதான் வந்து TN செட்டுக்கு நம்ம கவர்மெண்ட் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கிற, தமிழ்நாடு கவர்மெண்ட் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கிற சிலபஸ் TN செட்டுக்கு. ஸோ எங்கள் அகாடமி லான்ச் பண்ணியிருக்கிற மெட்டீரியல் பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு UGC NET paper 1 சிலபஸை பேஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ண மெட்டீரியல். இதே தான் வந்து TN செட்டுக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மெட்டீரியலை வந்து நீங்கள் வந்து சரியாக யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட செலெக்ஷன் சான்சஸ் வந்து 10 டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து மியராக நாங்கள் வந்து சொல்கிறது கிடையாது. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. நீங்கள் சரியான மெட்டீரியலை படிக்க வச்சு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுடைய செலெக்ஷன் சான்சஸ் வந்து நிச்சயமாக 10 டைம்ஸ் வந்து உங்களுக்கு பூஸ்டப் ஆகும். ஸோ இது லேட்டஸ்ட் சிலபஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி unit wise multiple choice question இருக்குது. எந்தெந்த இடத்துலலாம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணுமோ அந்தந்த இடத்துல எல்லாம் கொடுத்துருக்கோம். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மெட்டீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டீச்சிங் ஆப்டிடியூட்லேயோ ரிசர்ச் ஆப்டிடியூட்லேயோ மல்டிபிள் சாய்ஸுக்கு எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் இருக்காது. ஏன்னா நீங்கள் வந்து அதெல்லாம் டைரெக்டாக அட்டன் பண்ணுற கொஷின். இதுவே லாஜிக்கல் ரீசனிங், மேத்தமெட்டிக்கல் ரீசனிங்க்கு எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் இருக்கும். So wherever explanations for multiple choice question நெசசரியோ அதை கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இந்த மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்டிவாக வெறும் மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்டிவாக TN செட்டுக்காக என்ன உங்களுக்கு 10 யூனிட் சிலபஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களோ அந்த 10 யூனிட்டையுமே நீங்கள் வந்து ஒரே மெட்டீரியலை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டீரியல் வந்து purely NET and SET based preparation தான். ப்ரீவியஸ் பேட்டர்ன் என்ன, எதுலேருந்துலாம் கொஷின் வருது, அதை பேஸ் பண்ணி சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் ப்ரிப்பேர் பண்ண அந்த எக்ஸாம் எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ண மெட்டீரியல் தான் இந்த மெட்டீரியல். இப்போ இதில் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா டீச்சிங் ஆப்டிடியூடில் இப்போ நம்ம சில காணொலிகளாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த காணொலி எல்லாமே நான் இந்த மெட்டீரியல்லேருந்து தான் கண்டென்ட் எடுத்து உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
எக்ஸ்பர்ட்ஸோட teaching view, concept of teaching, nature, கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அது எல்லாமே வந்து நான் இந்த மெட்டீரியல்லேருந்து தான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். அதே மாதிரி இந்த மெட்டீரியலை பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக உங்களுக்கு 741 pages இருக்குது. ஸோ இதை பிரிண்டட் மெட்டீரியலாக எங்களால் கொடுக்க முடியாது, பேஜஸ் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிஎஃபாக நாங்கள் கொடுக்குறோம். ஸோ பிடிஎஃபாக கொடுக்கறதுனாலையும் எங்களால் வந்து காஸ்ட் எஃபெக்டிவாக இந்த மெட்டீரியலை வந்து உங்கள் கொடுக்க முடியுது. ஸோ டீச்சிங் ஆப்டிடியூடு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 2க்கு பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்ச் ஆப்டிடியூடு, ரிசர்ச் ஆப்டிடியூடில் ரிசர்ச்சோட டைப்ஸு, கேரக்டரிஸ்டிக்ஸு என்னென்னலாம் உங்களுக்கு டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையும் தியரிட்டிக்கலாகவும் உங்களுக்கு பாயிண்ட்ஸாகவும் சிம்பிள் லாங்குவேஜில் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ இதை படிக்கும் போது உங்களுக்கு வந்து ஈஸியாக படிக்கவும் முடியும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் டயக்ராம்ஸ் போடணுமோ அங்கெங்கெல்லாம் டயக்ராம்ஸ் போட்டிருக்கோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் டிசைனை எப்படி நீங்கள் வந்து கிளாஸிஃபை பண்ணலான்னு டயக்ராம்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள். ஸோ இதை மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் டயக்ராம்ஸு, டேபிள்ஸ் தேவையோ அது எல்லாமே வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி குவாலிட்டேட்டிவ் மெத்தட்ஸ்க்கும் குவான்டிடேட்டிவ் மெத்தட்ஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்றதெல்லாம் நிறைய உங்களுக்கு வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஷினில் ரிசர்ச் ஆப்டிடியூடில் வரும். ஸோ இந்த ரிசர்ச் ஆப்டிடியூட் ரிலேட்டடான யூனிட் இது. அதே மாதிரி வந்து தேர்ட் யூனிட் பார்த்தீங்கன்னா காம்ப்ரஹென்ஷன்னு. இப்போ இந்த காம்ப்ரஹென்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்ப்ரஹென்ஷனை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு எப்படி வந்து ரீடிங் காம்ப்ரஹென்ஷனை வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்றதுமே நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். மியராக நாங்கள் வந்து கொஷின்ஸை மட்டும் கொடுத்து அதுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன்ஸோ இல்லை மல்டிபிள் சாய்ஸ் கொஷினோ கொடுக்கல. இதில் வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு ரீடிங் இப்போ டீச்சிங் ஆப்டிடியூட், ரிசர்ச் ஆப்டிடியூடுக்கு உங்களுக்கு தியரட்டிக்கல் எக்ஸ்பிளனேஷன்ஸ்லாம் தேவை. பட் ரீடிங் காம்ப்ரஹென்ஷனுக்கு தேவைப்படாது. ஒரு பேராகிராஃப் இருக்கும், அதை படிச்சுட்டு ஆன்சர் பண்ண போகிறீங்க. ஆனால் அந்த கொஷினை எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணணும், ரீடிங் காம்ப்ரஹென்ஷன் கொஷினை எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்றதுக்குமே நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எக்ஸ்பிளனேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து படிக்கும் போது இந்த பர்டிகுலர் கொஷினை வந்து இந்த பர்டிகுலர் செஷனில் வர கொஷினை ரீடிங் காம்ப்ரஹென்ஷனை எப்படி நம்ம வந்து அட்டன் பண்ணுறது, எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கான சம் எக்ஸாம்பிள்ஸ்லாம் கொடுத்துருக்கோம், கிளாரிஃபிகேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் காம்ப்ரஹென்ஷன்ஸும் கொடுத்து அதுக்கான ஆன்சர்ஸும் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தேர்ட் யூனிட்டு. அதேமாதிரி ஃபோர்த் யூனிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த் யூனிட் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷனோட characteristics, types of communication, verbal and non verbal communication, body language, sound, இது ரிலேட்டடான எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாமே வந்து கீ பாயிண்ட்ஸாகவும் கொடுத்துருக்கோம். எந்தெந்த இடத்துல டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணணுமோ அந்தந்த இடத்துல டீட்டெயிலாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மெட்டீரியலை படிக்க படிக்க இதில் வர எல்லா கொஷினையுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடலாம். ஸோ அந்த லெவலுக்கு தான் நாங்கள் வந்து மெட்டீரியலை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் ப்ராசஸோட எலமெண்ட்ஸ், இது ரிலேட்டடானலாம் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து அக்கர் ஆகும். அதேமாதிரி அடுத்த யூனிட் பார்த்தீங்கன்னா mathematical and logical reasoning. So இதில் வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்குமே multiple choice question with answer கீயோடு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த mathematical reasoning and aptitude, logical ரீசனிங்னா multiple choice answers and எக்ஸ்பிளனேஷன்ஸும் கொடுத்துருக்கோம். இப்போ ரீசனிங் அப்படின்னா என்னென்ன மாதிரியான ரீசனிங்லாம் இருக்குது, அது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ இதில் வரக்கூடிய நம்பர் சீரீஸு, இப்போ சீரீஸ் கம்ப்ளீஷன் ப்ராப்ளம்னா அது எப்படி இருக்கும், எப்படி சால்வ் பண்ணணும், என்னென்ன சீரீஸ் இருக்குது, நம்பர் சீரீஸ் இருக்குது, அல்ஃபபெட் சீரீஸ் இருக்குது, அதே மாதிரி கோடிங் அண்ட் டீகோடிங் இதெல்லாம் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கொஷின் வந்து சாம்பிளாக எடுத்துப்போம். ஒரு எக்ஸாம்பிள் இங்கே வந்து ஃப்ளவர் அப்படின்ற வேர்டை வந்து சர்டைன் கோடில் வந்து இந்த மாதிரி கோட் பண்ணுறாங்க. அப்போது இந்த கோடுக்கு ஈக்குவலண்ட்டான வேர்டு என்ன, இதுதான் கோடிங் அண்ட் டீகோடிங். இப்போ இதை எடுத்துப்போம், ஃப்ளவர்னு கொடுத்துருக்காங்க. அதை வந்து எப்படி வந்து டீகோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கோட் பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஆல்ஃபபெட்ஸால் கோட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃப்ளவருன்றதை எழுதிக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, each letter of the word is one step ahead of the corresponding letter of the code. இப்போ எஃப்க்கு அப்புறம் என்ன, எஃப்க்கு முன்னாடி, அதாவது இது கொடுத்துருக்க இந்த கோடை எழுதிக்கணும். இப்போ EKNVDQ தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த கோடை நீங்கள் எழுதிக்கணும். இந்த கோடை வந்து எப்படி அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு லெட்டரோட அடுத்த லெட்டர், இப்போ இக்கு அடுத்த லெட்டர் எஃப், கேக்கு அடுத்த லெட்டர் எல், என்னுக்கு அடுத்த லெட்டர் ஓ, விக்கு அடுத்த லெட்டர் டபிள்யூ. ஸோ இப்போ இந்த ஃப்ளவருன்ற வார்த்தையும் இதையும் வச்சு பார்க்கும்போது எப்படி கோட் பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியுது அப்படின்னா, இதோட அடுத்த லெட்டர் அதுதான் இது வருது. ஸோ அப்போ வந்து இப்போ இதோட இப்போ வந்து இப்போ ஜி இருக்குது அப்படின்னா ஜிக்கு அடுத்த லெட்டர், என்னுக்கு அடுத்த லெட்டர், டிக்கு அடுத்த லெட்டர், ஆருக்கு அடுத்த லெட்டர், டிக்கு அடுத்த லெட்டர், அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன வேர்டு வருது அப்படின்னா ஹவுஸ். ஸோ இதை மாதிரி நாங்கள் வந்து என்னென்னா கொஞ்சம் எப்படி நீங்கள் வந்து அதை போட்டு அப்ரோச் பண்ணணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இன்னொரு ப்ராப்ளம் என்ன வரும் அப்படின்னா logical mathematical reasoning and logical ரீசனிங்லாம் இந்த மாதிரி கொஷின்ஸ் வரும். அதாவது பிளட் ரிலேஷன்ஸ் கொஷின். இப்போ இந்த எக்ஸாம்பிளை பாருங்கள். Ram is the father of Kusha, but Kusha is not his son. Mala is the daughter of Kusha. Shalaka is the spouse of Ram. Gopal is the brother of Kusha. Hari is the son of Gopal. Meena is the spouse of Gopal. Ganapat is the father of Meena. Then who is the granddaughter of Ram? இதுதான் கொஷின். அப்போ இப்படி வர பிளட் ரிலேஷன் கொஷின் இவ்வளோ காம்ப்ளெக்ஸாக வரும்போது நம்ம இதை மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த சொல்யூஷனை வந்து அரைவ் பண்ணலாம். ராம் வந்து யாருக்கு ஃபாதரு? குஷாவுக்கு ஃபாதர். அப்போ குஷா யாரு? டாட்டர். ஸோ அப்போ குஷா டாட்டர்னு போட்டுக்கிறோம், இப்படி ஒரு ஆரோ போட்டுக்கிறோம். அதே மாதிரி Mala is the daughter of Kusha. அப்போ மாலா வந்து daughter of whom? Kusha. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Shalaka is the spouse of Ram. Shalaka is the spouse of Ram. So அதை இங்கே போட்டுக்கிறோம். ஸோ இதை மாதிரி நம்ம வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு ரஃப்பாக ஒரு டயக்ராம் மாதிரி போட்டுட்டு அதுலேருந்து நீங்கள் ஆன்சரை டெடியூஸ் பண்ணலாம். சில பேருக்கு என்ன தெரியாது அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பே என்னன்னு தெரியாது. இப்போ வந்து சிஸ்டர் இன் லானா யார், மதர் இன் லானா யார், பிரதர் இன் லானா யார், ஏன்னா அப்படியும் கொஷின்ஸ் வரும். அப்படின்னா ஸ்பௌஸ்னாலே சில பேருக்கு வந்து தெரியாது. ஸ்பௌஸ் அப்படின்னா ஒருத்தவங்களோட பார்ட்னர். ஃபார் எக்ஸாம்பிள் ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் தான் ஸ்பௌஸு, ஹஸ்பண்டாக இருந்தாங்கன்னா ஒய்ஃப் தான் ஸ்பௌஸ். ஸோ இதை மாதிரி வந்து நீங்கள் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்லாம் என்னென்னு நாங்கள் டேபிள் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதையும் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா who is the granddaughter of Ram? இப்போ ராமோட கிராண்ட் டாட்டர் யார்? ராம், இவங்க டாக்டரு, டாட்டரோட டாட்டர் கிராண்ட் டாட்டர். கரெக்டாக டாக்டரோட டாட்டர் வந்து கிராண்ட் டாட்டர். அப்போ Mala is the granddaughter of Ram. அப்போ வந்து மாலா தான் கரெக்ட் ஆன்சர். ஸோ இதை மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடான ப்ராப்ளமை இப்படி நீங்கள் வந்து ஒரு ஆரோ மார்க் போட்டு அந்த ரிலேஷனை எழுதி நீங்கள் டெடியூஸ் பண்ணலாம். எனக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பே புரிய மாட்டுது, ஏன்னா இங்கிலீஷில் இருக்கிறதுனால சில பேருக்கு புரியாது. அப்போ வந்து ஏன்னா தமிழ் மீடியத்தில் படித்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இங்கிலீஷில் இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து ரிலேஷன்ஷிப்போட நேம் வந்து தெரியாது. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா டேபிள் போட்டு சொல்லியிருக்கோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராண்ட் ஃபாதர், அது பார்த்தீங்கன்னா father, father's father or mothers. அதுவே ஆண்ட் பார்த்தீங்கன்னா father's sisters or mothers, son in law daughter's husband, அதை மாதிரி நெஃப்யூ, நைஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியாதவங்க வந்து இந்த டேபிளை பார்த்தே வந்து என்ன ரிலேஷன் இருந்தால் என்ன அதுக்கு காமன் டெர்மினாலஜின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எந்தெந்த இடத்துலலாம் வந்து நீங்கள் எந்தெந்த அப்ரோச்லாம் வந்து அதை சால்வ் பண்ணலாமோ அதெல்லாம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா இந்தந்த கொஷின்ஸை வந்து இப்படியெல்லாம் சால்வ் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதில் வருது அப்படின்னா மேத்தமெட்டிக்கல் ரீசனிங் வருது. அதே மாதிரியே வந்து லாஜிக்கல் ரீசனிங்கும் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். மேத்தமெட்டிக்கல் ரிலேட்டடான ப்ராப்ளமு, லாஜிக்கல் ரீசனிங். இப்போ லாஜிக்கல் ரீசனிங்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்குமெண்ட்ஸ் கொடுத்து அதுலேருந்து கன்க்ளூஷன் டிரைவ் பண்ணுற மாதிரி கொஷின்ஸ்லாம் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி வரும், all men are mortal, Socrates is a man. Conclusion என்ன? Socrates is mortal. இதுதான் conclusion. All men are mortal அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா சாக்ரேட் is a மேனுன்னு சொல்லிட்டோம் அப்படின்னா சாக்ரேட் is also மார்டல்ன்றது கன்க்ளூஷன். ஸோ இதை மாதிரி ஆர்குமெண்ட்டு கொடுத்து அதுக்கு கன்க்ளூஷன் கொடுக்குற மாதிரி வரும் உங்களுக்கு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நம்ம ப்ரமிசஸ்ன்னு சொல்லுவோம். இதுலேருந்து அரைவ் பண்ணி வர்றதை வந்து நம்ம கன்க்ளூஷன்னு சொல்லுவோம். ஸோ இது ரிலேட்டடான கொஷின் வரும். இப்போ இதை மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு சொல்லி 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க. All men are mortal, Socrates is a man. அப்போ அதுக்கப்புறம் 4 ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. Socrates is mortal, Socrates is not mortal, அதை மாதிரி ஏதோ ஒரு 4 இது கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து உங்களுக்கு இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து அதுக்கு கரெக்டான ஆன்சரை கொடுக்க முடியும். இதிலே பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம்ஸ் ஆஃப் ஆர்குமெண்ட்ஸ்லேயே வந்து 3 டைப் இருக்குது. டிடக்டிவ் ஆர்குமெண்ட்ஸ் இருக்குது, இண்டக்டிவ் ஆர்குமெண்ட்ஸ் இருக்குது, அப்டக்டிவ் ஆர்குமெண்ட்ஸ் இருக்குது. இப்போ இந்த எக்ஸாம்பிளை பாருங்களேன். இண்டக்டிவ், இப்போ நம்ம பார்த்தது deductive argument, inductive argument. Inductive ஆர்குமெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி இருக்காது. இங்கே கேரண்டியாக நம்ம சொல்லலாம், all men are mortal, Socrates is a மேனுன்னு சொன்னால் நம்ம வந்து கான்ஃபிடெண்ட்டாக சொல்லலாம் சாக்ரடீஸ் மார்டல்னு. இதெல்லாம் வந்து டெடக்டிவ் ஆர்குமெண்ட்டு. அதுவே இண்டக்டிவ் ஆர்குமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது மாதிரி நம்ம சொல்ல முடியாது. We have seen 10 swans and all of them have been white. Conclusion என்ன? ஆல் ஸ்வான்ஸ் ஆர் ஒயிட்னு கன்க்ளூட் பண்ணுறோம். ஆனால் இது என்ன சொல்ல முடியாது அப்படின்னா, அப்போ எல்லா ஸ்வானுமே வந்து ஒயிட்னா சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம பார்த்தது வந்து 1000 ஸ்வான் தான், அதை வச்சே எல்லா ஸ்வானும் வந்து ஒயிட்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த டைப் ஆஃப் ஆர்குமெண்ட் எல்லாமே இண்டக்டிவ் ஆர்குமெண்ட். ஸோ இதெல்லாம் நீங்கள் கிளியராக படிச்சுக்கிட்டா தான் கொஷின்ஸுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஸோ லாஜிக்கல் ரீசனிங்கில் நான் ஒரு பார்ட்டை மட்டும் உங்களுக்கு அதில் வந்து சும்மா சாம்பிளுக்கு எடுத்து காட்டினேன். அதே மாதிரி டேட்டா இன்டர்பிரிட்டேஷனில் நிறைய கிராஃப்ஸு, டேபிள்ஸ்லாம் கொடுத்து அதுக்கான இதெல்லாம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஐசிடியில் காமனாக வரக்கூடிய கொஷின்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இப்போ பீப்புள் அண்ட் டெவலப்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சில இதெல்லாம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அக்கர் ஆகும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லாம் நெட்டு ஸ்லெட்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்துலாம் ஃப்ரீக்வெண்ட்டாக ப்ரீவியஸ் இயர்ஸில் நிறைய அக்கர் ஆகிருக்கும். என்விரான்மெண்ட் ரிலேட்டடு கொஷின்ஸு, என்னென்ன லேயர்ஸ்லாம் இருக்குது நம்மளுடைய அட்மாஸ்பியரில், அது ரிலேட்டட்லாம் நிறைய கொஷின் வரும். அதேமாதிரி ஹசார்டஸ் வரும், எந்தெந்த லேயரில் என்னென்னலாம் இருக்குன்றது வரும். அதே மாதிரி குளோபல் வார்மிங் பற்றிலாம் கொஷின்ஸு, ஏன்னா இப்போ உள்ள லேட்டஸ்ட் டாபிக்ஸ்லாம் கொஷின் நிறைய வரும். அது மாதிரி க்ரீன் ஹவுஸ் கேஸஸை அஃபெக்ட் பண்ணுற ஹசார்டஸ் கேஸஸ்லாம் எது? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ குளோரோ ஃப்ளோரோ கார்பன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெஃப்ரிஜிரேட்டர்லேருந்து வர்றது, ஏசிஸ்லேருந்து வர்றது, அதே மாதிரி இன்சுலேஷன் ஃபோம்ஸ்லேருந்து வர்றது, ஏரோ ப்ரொப்பலன்ஸ், ஒரு ஏரோப்ளேன்லேருந்து வெளியாகிற காற்று, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹசார்டஸாக வந்து க்ரீன் ஹவுஸ் கேஸை அஃபெக்ட் பண்ணும். ஸோ அது ரிலேட்டடான இதெல்லாம் நீங்கள் படித்து வச்சுக்கிட்டா தான் இது ரிலேட்டடான கொஷின்ஸ்லாம் வரும்போது நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் நாங்கள் வந்து டீட்டெயிலாகவே கொடுத்துருக்கோம். ஆசிட் ரெயின்லாம் நெட்டுலாம் பார்த்தீங்கன்னா நெட்டு கொஷின் பேப்பர்லாம் ஆசிட் ரெயின் ரிலேட்டடான கொஷின்ஸ்லாம் வரும். அதுக்கப்புறம் கிளைமேட் சேஞ்ச் பற்றின இன்ஃபர்மேஷன், லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன், இதெல்லாம் உங்களுக்கு கொஷின்ஸாக வரும். நேச்சுரல் ரிசோர்ஸஸ் என்ன இருக்குது, ரெனியூவபிள் ரிசோர்ஸஸ் கொஷின்ஸ்லாம் கரண்ட் டாபிக்கு. ஸோ அது எல்லாமே நாங்கள் டீட்டெயிலாக டேபிள் போட்டு எது கன்வென்ஷனலு எது நான் கன்வென்ஷனல் இதை மாதிரிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து ஹையர் எஜுகேஷனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹையர் எஜுகேஷனில் நிறைய இருக்குது. ஹையர் எஜுகேஷனில் நமக்கு ட்ரெடிஷ்னலாக என்னென்ன யூனிவர்சிட்டிஸ்லாம் இருந்தது, இப்போ வர ஆக்ட்ஸு, யூஜிசி என்ன எனாக்ட் பண்ண ஆக்ட் எல்லாம் என்ன, ஹையர் எஜுகேஷன் ரிலேட்டடாக ஹையர் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்டு எங்கே இருக்குது, அதை மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து நாங்கள் டீட்டெயிலாக இதில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கவுன்சில், ஹையர் எஜுகேஷன் கவுன்சில்ஸ்லாம் என்னென்ன, இதெல்லாம் வந்து ஹையர் எஜுகேஷன் ரிலேட்டடாக ஒரு 5 கொஷின் வரும். ஸோ அது எல்லாமே நாங்கள் இந்த மெட்டீரியலில் உங்களுக்கு டீட்டெயில்டாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மெட்டீரியல் நீங்கள் ஃபுல்லாக படிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் பேப்பரில் நல்லாவே மார்க்ஸ் வந்து உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுற மார்க் டெஸ்ட்டையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேறு ப்ரிப்ரேஷனே வந்து அந்தளவுக்கு தேவைப்படாது. அதுலேயே வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இதுலேயே வந்து நாங்கள் வந்து அப்ஜெக்டிவ் டைப்ஸ் வித் ஆன்சர்ஸும் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கிற மெட்டீரியல். எங்களுடைய மெட்டீரியல் ரிலேட்டடான queries, மார்க் டெஸ்ட் ரிலேட்டடான queries, இல்லை ஜென்ரல் queries, இது UGC NET, TN SET, TRB assistant professor ரிலேட்டடான எக்ஸாம் ரிலேட்டடான ப்ரிப்ரேஷன் ஸ்ட்ராட்டஜிஸு, இது எது ரிலேட்டடாக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கிற queries-ஐ நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸ்லேயோ இல்லை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன், அதுலேயுமே வந்து நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அதெல்லாம் அட்ரஸ் பண்ணுறோம். இந்த மெட்டீரியலுக்கான லிங்க்கையும் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட ப்ரிப்ரேஷனை நீங்கள் பூஸ்டப் பண்ணிக்கலாம். Thank you.